இன்னைக்கு இருக்கிற பெண்கள்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச இளம் ஹீரோ யாருன்னு கேட்டால் பாதிக்கும் மேற்பட்டவங்க யோசிக்காமல் சொல்கிற பேர் கண்டிப்பாக சந்தீப் கிஷனாக தாங்க இருக்கும். துடிப்பான இளைஞராக நிறைய படங்களில் நடிச்சுக்கிட்டு வர sandeep kishan தன்னுடைய உடலையும் கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு. இதனால் இளம் பெண்கள் மட்டும் இல்லாமல் ஏராளமான இளைஞர்களும் கூட சந்தீப் கிஷனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க. தமிழ், கன்னடம் மொழிகளில் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிற sandeep kishan சமீபத்தில் dhanush நடிப்பில் உருவாகியிருந்த captain miller படத்துலையும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். dhanushுக்கு இணையான ஒரு கதாபாத்திரத்தில் மிக கச்சிதமாக பொருந்தி போயிருந்த sandeep kishan அனைவரையும் தன்னுடைய நடிப்பினால் கவர்ந்திருந்தார். Captain Miller படத்தோட இன்னும் 2 பாகங்கள் வெளிவர இருக்கிறதுனால அதுலேயும் கண்டிப்பாக sandeep kishan சூப்பராக நடிச்சிருப்பாருன்னு இப்போவே ரசிகர்கள் தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. இந்த நிலையில தான் Captain Miller படத்தில் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை பற்றி sandeep kishan சில உருக்கமான விஷயங்களை பேசியிருக்காரு. மற்றவங்கள மாதிரியே கடந்த 4-5 வருஷமாக பண விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்ததாகவும், தன்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லாததால் சில படங்கள் கமிட் ஆகி நடித்ததாகவும் சொல்லியிருக்கிற sandeep kishan அதை மனசில் வச்சுக்கிட்டே Captain Miller படத்துக்காக dhanush கூப்பிட்டதுமே ஓகே சொல்லியிருக்காரு. கதையை கூட சரியாக கேட்காம யாராவது ஃபோன் பண்ணி வாய்ப்பு கொடுத்தா போதும்னு இருக்கிற சந்தீப் கிஷனை நினச்சி ரசிகர்கள் பலரும் வருத்தத்தில் இருக்காங்க. இளம் வயசுலேயே இப்படி ஒரு திறமை இருந்தும் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற sandeep kishan நிச்சயம் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சி எல்லாரையுமே திரும்பி பார்க்க வைப்பாருன்னும் ரசிகர்கள் வாழ்த்துக்கிட்டு இருக்காங்க.